ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
தேசிய கல்விக் கொள்கையை என்றைக்குமே தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளாது. கல்வி மாணவர்களுக்கானது, அதில் அரசியல் செய்யக்கூடாது. எந்நாளும் அதை தொடர்ந்து எதிர்ப்போம் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசின் பாடநூல் கழகம் சார்பாக வெளியிடப்படும் அனைத்து புத்தகங்களையும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள இடங்களில் விற்பனைக்கு கொண்டு செல்லும் வகையில் திருச்சி சிங்காரத்தோப்பு பகுதியில் உள்ள தனியார் புத்தக வெளியீட்டு நிறுவனங்களின் புத்தக கடைகளில் 2 விற்பனையகத்தை தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அன்பில் மகேஷ், தேசிய கல்விக் கொள்கைக்கு புதிய குழுவை உருவாக்குவோம். முதலமைச்சரின் ஆலோசனையின்படி நம்முடைய மாநிலத்திற்கு என்ன தேவையோ அதன்படி கல்வி திட்டம் உருவாக்கியுள்ளோம். முதலாவது கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். அதை நோக்கித்தான் எங்கள் பயணம் இருக்கிறது. மாணவர் படிப்பில் அரசியல் செய்யக்கூடாது. தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு எப்போதும் ஏற்றுக்கொள்ளாது என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார். ஆனால் தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு அங்கமான PM Shri கல்வி திட்டத்தில் தமிழக பள்ளிக்கல்வித்துறையும் அகில இந்திய பள்ளிக்கல்வித்துறையும் விரைவில் ஒப்பந்தம் செய்ய உள்ளன.